திருவருகை கால வார நாட்கள், டிசம்பர் இருபத்தி ஒன்று. முதல் வாசகம். இதோ மலைமேல் தாவி என் அன்பர் வருகிறார். இனிமைமிகு பாடலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் எட்டிலிருந்து பதினான்கு முடிய. தலைவி கூறியது: என் காதலர் குரல் கேட்கிறது, இதோ அவர் வந்து விட்டார். மலைகள் மேல் தாவி வருகிறார், குன்றுகளை தாண்டி வருகிறார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மரைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதிர் சுவருக்கு பின்னால் நிற்கிறார், பால்கனி வழியாய் பார்க்கிறார், பின்னல் தட்டு வழியாய் நோக்குகிறார். என் காதலர் என்னிடம் கூறுகிறார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. இதோ கார்காலம் வந்துவிட்டது, மழையும் பொய்ந்து ஓய்ந்துவிட்டது, நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன, பாடி மகிழும் பருவம் வந்துவிட்டது. காட்டுப்புறா கூவும் குரலுதவோ நாட்டினில் நமக்கு கேட்கிறது. அத்திப்பழங்கள் கனிந்து விட்டன, திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கேரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத்து வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.